விவசாயம் பண்ண முடியாத சூழ்நிலை ஏற்படுது. தொழிற்சாலை அதிகமாக பாதிக்குது. தொழில் பண்ண முடியாத சூழ்நிலை ஏற்படுது. இதை நம்பி பேங்க்ல எல்லாரும் கடன் வாங்கி வச்சிருக்கோம். அந்த இதுவும் பாதிப்பு உள்ளாகுது. அதனால இந்த இணைப்பு சாலை முற்றிலும் தேவையற்றதுன்னு நாங்க எதிர்ப்பு தெரிவிக்கிறோங்க. இதுல இந்த கூட்டத்தை வந்து புறக்கணிச்சிருக்கிறோம் நாங்க.
திருப்பூர் மாவட்டம் பல்லடம் பகுதியில் போக்குவரத்து நெரிசலை குறைக்கும் வகையில் பல்லடம் கொச்சின் சாலை முதல் பல்லடம் தாராபுரம் சாலை வரை இணைப்பு சாலை அமைப்பதற்கான பணிகள் நடைபெற்று வருகின்றன. இந்த இணைப்பு சாலை மூலம் போக்குவரத்து நெரிசல் குறைக்கப்படுவதோடு விபத்துகளும் தடுக்கப்படும் என்பதால் அதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இந்த இணைப்பு சாலை அமைக்கும் பணிக்காக பல்லடம் வட்டம் பணிக்கம்பட்டி, வடுகபாளையம், சுத்தம்பாளையம் மற்றும் மாதப்பூர் கிராமங்களில் நிலம் கையகப்படுத்தும் பணிகள் நடைபெற்று வருகிறது. நிலம் கையகப்படுத்துவது தொடர்பாக ஏன் கையகப்படுத்தக்கூடாது என்று காரண விளக்க அறிக்கையை பொதுமக்கள் வழங்கும் வகையில் நெடுஞ்சாலைத்துறை சார்பில் அறிவிப்பு வெளியிடப்பட்டது. இது தொடர்பாக இன்று திருப்பூர் கல்லூரி சாலையில் உள்ள நெடுஞ்சாலைத்துறை கோட்ட பொறியாளர் அலுவலகத்தில் கோவை நெடுஞ்சாலைகள் நில எடுப்பு தனி மாவட்ட வருவாய் அலுவலர் தலைமையில் கருத்து கேட்பு கூட்டம் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்டிருந்த பணிக்கம்பட்டி கிராம மக்கள் நெடுஞ்சாலைத்துறையின் நில எடுப்பு துறை சார்பில் தற்போது கொடுக்கப்பட்டுள்ள பட்டியலால் ஏராளமானோர் பாதிக்கப்படுவதாகவும் தங்கள் நிலங்களை கையகப்படுத்துவது குறித்து ஏற்கனவே முறையாக தங்களுக்கு தெரியப்படுத்தாமல் அளவீடு பணிகள் முடிக்கப்பட்டுள்ளது. இதில் சுமார் 3.14 கிலோமீட்டர் விவசாயம் மற்றும் பட்டா நிலங்கள் கையகப்படுத்தப்படுவதால் இப்பகுதி விவசாயிகள் மற்றும் மக்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்படுவதாகவும் மாற்றுப்பாதையில் இணைப்பு சாலை திட்டத்தை செயல்படுத்த வலியுறுத்திய நிலையில் அலுவலர்கள் அதனை ஏற்க மறுத்ததால் கூட்டத்தில் இருந்து புறக்கணிப்பு செய்து ஆட்சேபனை மனு அளித்தனர். தற்போதைய திட்டத்தின்படி சாலை அமைக்கும் பட்சத்தில் அது போக்குவரத்து நெரிசலுக்கும் விபத்தை குறைப்பதற்கும் தீர்வாக அமையாது என தெரிவித்தனர். எனவே மாற்றுப்பாதையில் சாலை இணைப்பு திட்டத்தை செயல்படுத்த வேண்டும் என அவர்கள் வலியுறுத்தினர்.
என்னோட பேர் சிவகுமாருங்க. நாங்கள் பல்லடத்துலேருந்து சின்னியகவுண்டம்பாளையம் பனிக்கம்பட்டி கிராமத்துலேருந்து வந்திருக்கிறோம். நாங்கள் பார்த்தீங்கன்னா இணைப்பு சாலைக்கு நிலம் எடுக்கிறேன்னு சொல்லி எங்களை வர சொல்லியிருந்தாங்க. அது சம்பந்தமா ஆலோசனை கேட்கறதுக்கு வர சொல்லியிருந்தாங்க. ஆனால் இங்கே வந்து எல்லாமே நாங்கள் கன்ஃபார்ம் பண்ணிட்டோம், உங்கள் இடம் இவ்வளோ இவ்வளோ போகுதுன்னு சொல்றதுக்காக தான் எங்களை வர சொல்லியிருக்காங்க. நாங்கள் வந்து இதை முற்றிலும் நிராகரிக்கிறோம். எங்களால் வந்து இந்த சாலை வந்து முற்றிலும் வந்து தவறானது. இவங்க எடுத்த பாதையே வந்து தவறான பாதையாக இருக்குதுங்க. அதாவது நீங்கள் இப்போ கரூர்ல இருந்தோ இல்லை திருப்பூர்லேருந்து வர்ற டிராஃபிக் எந்த இடத்துல இது குறைக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லைங்க. இது பார்த்தீங்கன்னா உடுமல்பேட்டை ரோடு, பொள்ளாச்சி ரோடு, தாராபுரம் ரோடு, இந்த மூணு ரோட்டையும் இணைச்சு செட்டிப்பாளையம் ரோட்டில் கொண்டு வந்து இணைக்கிறாங்க. அப்படியே செட்டிப்பாளையம் ரோட்ல இணைச்சாலும் இந்த ரோட்ல இருந்து திருப்பி Coimbatore ரோட்ல இணைக்கிறதுக்கான பாதை சரியான பாதை இல்லைங்க. விபத்துகள் அதிகமாக ஏற்படுறதுக்கு மிக அதிக வாய்ப்பு இருக்குதுங்க. அதே மாதிரி இந்த இடமே பூராமே எல்லாமே பட்டா நிலத்துல எடுக்கிறதுனால எங்களுக்கு யாருக்குமே இதுல உடன்பாடு இல்லைங்க. எல்லாருக்கோட இடமும் பார்த்தீங்கன்னா கிராஸ் கிராஸா போகுதுங்க. இது விவசாய நிலம் இருக்கிறதுனால எல்லாத்துக்குமே ரெண்டு பாகமா பிரியிற மாதிரி இருக்குதுங்க. நிறைய பேருக்கு அவங்களோட வாழ்வாதாரமே பாதிக்குது. இதனால விவசாயம் பண்ண முடியாத சூழ்நிலை ஏற்படுது. தொழிற்சாலை அதிகமா பாதிக்குது. தொழில் பண்ண முடியாத சூழ்நிலை ஏற்படுது. இதை நம்பி பேங்க்ல எல்லாரும் கடன் வாங்கி வச்சிருக்கோம். அந்த இதுவும் பாதிப்பு உள்ளாகுது. அதனால இந்த இணைப்பு சாலை முற்றிலும் தேவையற்றதுன்னு நாங்க எதிர்ப்பு தெரிவிக்கிறோங்க. இதுல இந்த கூட்டத்தை வந்து புறக்கணிச்சிருக்கிறோம் நாங்க. இன்னைக்கு வந்துங்க டிஇ தலைமையில, டிஆர்ஓ தலைமையில நடந்ததுங்க. நில எடுப்பு ஆபீசருங்க, நில அலுவலக ஆபீசருன்னு சொல்லிட்டு அவங்க இதுல வந்து நடந்ததுங்க.